அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2026 நமக்கு பிறக்க இருக்குங்க, சரிங்களா? அதை நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் பலன் பார்த்துட்டோம். இந்த பதிவில் என்னென்னா, ஒரு நல்ல விஷயம், ஒரு கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், எங்கே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், எங்கே நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு முக்கிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். நன்மை தீமை இரண்டுமே. அந்த விதத்தில் மேச ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த 2026 உத்தியோகம், தொழில் இது சார்ந்த அமைப்புகளில் ஒரு நல்ல வளர்ச்சியையும் மேன்மையையும் பெறுகின்ற காலம். அப்போ உங்களால் என்ன முடியுமோ அந்த உச்சபட்ச எஃபர்ட் போட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் செயல்படுறது மிக சிறப்பு. எங்கே கவனமாக இருக்கணும் மேசராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு நீங்கள் எதை செய்தாலுமே கொஞ்சம் விரயங்களும் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். அப்போ வீண் விரயங்களை குறைக்கணும். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் எதை பண்ணாலும் பிளான் பண்ணி திட்டமிட்டு செய்யணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த 2026 தொட்டது துலங்குகின்ற அற்புதமான காலகட்டம். நீங்கள் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் உட்பட அனைத்து அமைப்புகள்லையுமே ஓவராலாக இந்த வருடம் சிறப்பாக இருக்கின்றது. இந்த வாழ்வின் ஆதாரங்கள், இந்த பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைகிறது, இந்த வீடு கட்டுறது, இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான ஆண்டு. ஸோ ஓவராலாகவே உங்களுக்கு கிரீன் சிக்னல் தான். ஆனால் ஒரு சில இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் மிக முக்கியமானது குறிப்பாக வயதானவர்களுக்கு உடல்நல தொந்தரவுகளும், பருவ வயது குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பில் மந்தத்தன்மையும் ஏற்படுகின்ற காலம். இந்த ரெண்டு இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியமானது. அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டுங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அதுவும் குறிப்பாக ஏப்ரல் மாதத்திற்கு பிறகுலேருந்து வேலை, வருமானம், தொழில், பொருளாதாரம்னு எக்கனாமிக்கல் குரோத் அற்புதமாக அமையும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ உழைப்பை அதிகப்படுத்துங்கள். எந்த இடத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தகப்பனாரின் உறவோடு அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படும். உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல் 4 மாதம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எந்த ஒரு செயல் எடுத்தாலும் குழப்ப நிலையினால அப்படியே மந்தமாகி மந்தமாகி தடையாகி தான் நடைபெறும். ஸோ முதல் 4 மாதம் மட்டும் அந்த குழப்ப நிலைகளை, வீண் குழப்பங்களை தவிர்த்துக்குங்க. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ஒரு சில விஷயங்கள்ல நல்ல ஏற்றம். அதில் குறிப்பாக வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற வெளியீடு அமைப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பு. சொந்த மண்ணை விட சொந்த மண்ணை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு வேலை, வருமானம், பொருளாதாரம் சிறப்பானதாக அமைகிற ஒரு அற்புதமான காலகட்டம். சுப விரயங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. சரிங்க, எங்க கவனமாக இருக்கணும் கடகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆரோக்கிய அமைப்புகளிலும் குடும்ப வாழ்க்கையிலும் மிக மிக கவனம் தேவை. ஏன்னா இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு விதத்தில் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதே போல் பருவ வயது பிள்ளைகளுக்கு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத நட்பு வட்டாரங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா?
அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த ஆண்டு ரொம்ப சூப்பர் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்கிற அளவில் எந்த விஷயமே ஓவராலாக இல்லை. ஆனால் முதல் 4 மாதம் 11ஆம் இடத்திலே குரு இருப்பதனால் பொருளாதார ரீதியாகவும் தொழில் அமைப்புகளையும் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரி நகர்வு இருக்கும். சுபகாரியங்கள் கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் நடைபெறும். சரிங்களா? ஆனால் மற்றபடி இந்த ஆண்டு குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், பழக்க வழக்கம், தொழில் அமைப்புன்னு எல்லாவற்றிலுமே மிக மிக கவனமாக இருக்கணும் ஆண்டு முழுக்கவும். அதுவும் குறிப்பாக மே மாதத்திலிருந்து குருவும் 12ஆம் இட தொடர்பை பெற்றுவார். எதுலேயுமே தேவையில்லாமல் அகலக்கால் வைக்காதீர்கள். இருக்கிறத அமைதியாக மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னியாராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு சிறப்பு அப்படின்னு சொன்னோம்னா வேலை, வருமானம், பொருளாதாரம். அதுவும் மே மாதத்திலிருந்து பொருளாதார வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். எதிரி தொந்தரவுகள், வழக்கு தொந்தரவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வருகின்ற ஆகச்சிறந்த காலம் இந்த காலம் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? எங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரிதாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ற அளவில் இல்லை. ஆனால் இந்த தூக்கம் அப்பப்போ கொஞ்சம் தடைபடும், அதில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதில் குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போனால் போதுமானது. அதே போல் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சரிங்களா? அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் ஓவராலாவே இந்த ஆண்டு எல்லாவற்றிலுமே பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை அப்படி இப்படின்னு எல்லாவற்றிலுமே ஓவராலாக இந்த காலகட்டம் நல்ல மேன்மைதனை வழங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கிறது. உழைப்பை பிரதானமாக கொள்ளுங்கள். இந்த ஆண்டு அப்படி ஒரு அடுத்த கட்ட ஜம்ப் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? எங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க பிள்ளைகளினுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ரெண்டாவது, நமக்கு இந்த பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத கான்டாக்ட்ஸ், அஃபர்ஸ் இந்த மாதிரியான சில விஷயங்களை துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிறது மிக நல்லது. அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு சில விஷயங்கள்ல நல்ல மேன்மைகள் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை வந்து அது சார்ந்து பங்குகள் வந்து சேர்ந்துரும். அதே போல் அன்பு நண்பர்களே, வெளிநாடு முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வெளியூர் போகிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு, அங்கேயே போய் செட்டில் ஆகிறதுக்கு நல்ல ஏற்றம். இன்னும் சொல்ல போனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களை விட வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது விருச்சகத்துக்கு. சரிங்களா? சரி, எங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பிள்ளைகளின் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அவ்வப்போது தேவையில்லாத அலைச்சலும் தேவையில்லாத விரயங்களும் அடிக்கடி மேலோங்கிய வண்ணம் காணப்படும். பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு வெளியூர் சென்று வருமானம் ஈட்டுவதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். தடைபட்டிருந்த திருமண முயற்சிகள் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு கைகூடி வரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஸோ ஓவராலாக இந்த மாதம் நீங்கள் நற்பெயர் பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வருடம் அமைகிறது. அதே போல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகளோ அல்லது தகப்பனாரின் ஆரோக்கியத்துல தொந்தரவுகளோ ஏற்படும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகுல இருந்து உங்களுக்கே ஹெல்த்தில் தொந்தரவும் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் விரய செலவுகளும் அதிகமாகும். அதுல ஒரு கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிடுங்க.
அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகரத்திற்கு ஓவராலாக இந்த ஆண்டு கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு நல்ல ஆண்டு. அதுவும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகுலேருந்து மிகச்சிறப்பான ஆண்டு. திருமண தடைகள் விலகும், நினைத்த காரியம் வெற்றி அடையும். ஓவராலாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்குமே ஒரு நல்ல வெற்றிகளும் பெரிய பெரிய தொடர்புகளும் கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டம். அதே போல் இந்த ஆண்டு கொஞ்சம் தேவையில்லாமல் வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்கிறது, தேவையில்லாமல் பேசுறது கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். மன வாழ்க்கையில் கருத்து முரண்பாடுகள் ஏற்படுகிற காலம், அதில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ஓவராலாகவே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்டு. இந்த பருவ வயது பிள்ளைகள் இல்லை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். எதுலேயுமே தேவையில்லாத விஷயங்களில் மூக்க நுழைக்கிறதை தவிர்த்துக்கணும். உங்களுக்கு நல்ல விஷயம்னு பார்த்தா காதல் செட் ஆகும், புத்திர பேர் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆண்டு. இந்த ரெண்டு தான் இந்த வருஷம் நான் சிறப்புன்னு சொல்ல முடியும். மற்றபடி ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, கொடுக்கல் வாங்கல், பொருளாதாரம்னு எல்லாவற்றிலுமே கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஆண்டு கும்பத்திற்கு இந்த ஆண்டு. பார்த்துருங்க, சரிங்களா? அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனத்திற்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி போய்கிட்டு இருக்குங்க. ஆனாலும் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு வேலை கிடைக்கும், வெளியூர் அமைப்புகள் கைகூடி வரும், வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். இதெல்லாம் நல்லபடியாக முடியும். தாராளமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். புத்திர பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டோட பிற்பகுதியில் உண்டு. ஆனால் அதே போல் எந்த ஒரு விஷயமும் எளிமையாக கிடைக்காமல் தடைபட்டு தடைபட்டு மந்தகதியாகி கிடைக்கும். அதே போல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்படுகிறது மாதிரியான ஒரு காலகட்டம். அதில் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். தூக்கத்தை ரொம்ப குறைக்காதீங்க, தூக்கம் மிக அவசியங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஆக இந்த 12 ராசி நேயர்களுக்கு எங்கே ரொம்ப சிறப்பு, எங்கே ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறத பார்த்துருக்கோம். உங்கள் சுயஜாதக தசாபுக்தியும் நல்லா இருக்குன்னா உண்மையிலேயே நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.